வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணமாக நம்மளுக்கு வந்து அமெரிக்க பங்குச்சந்தையும் அதே போல் சைனாவும் காணப்படுறாங்க. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முதல்ல நம்ம வந்து வெள்ளியோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்பது ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு லட்சத்து ஒன்பதாயிரமா இருக்குது. வெள்ளியோட விலையில சிறு ஏற்றங்கள் அவ்வப்போது காணப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் மேலும் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில் நம்ம வந்து அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. நீங்க மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஆறாயிரத்து நானூற்றி எட்டு ரூபாவாக காணப்படுது. இது எண்பத்தி ஓராயிரத்துக்கு மேலே போடுது, தொடர் சரிவில் காணப்படுது. சவரனுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் சவரனுக்கு ஆயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. கிராமுக்கே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற தொடர் சரிவில் தான் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை காணப்படுது. நீங்க மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்து நாற்பது ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இதுவும் சவரனுக்கு ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்து நூற்றி ஐம்பதுக்கு மேலேயே சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. மேலும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி நானூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில் பார்த்தீங்கன்னா சைனா ஏன் முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தோட தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சைனா வந்து எக்கச்சக்கமாக தங்கத்தை வாங்கினாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜனவரியில் ஐம்பது டன்னும் அதுக்கு அடுத்த வருஷம் மாதமான பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபது டன் அப்படின்னு வந்து தங்கத்தை வாங்கி குவிச்சாங்க. எப்படி தங்கத்தை வாங்கி குவிக்கிறப்போ வந்து தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்ததோ அதே போல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தங்கத்தை வந்து வித்துட்டு இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து நம்மளுக்கு வந்து தாறுமாறாக வந்து இப்படி சரிஞ்சிட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நஞ்சம் இல்லைங்க, கடந்த ஒரு ஒரு வாரமாகவே சொல்ல முடியும். இப்போ எப்போ தங்கம் சரியா இருந்துச்சோ அந்த கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தங்கத்தை வந்து சைனா விற்றதுனால நம்மளுக்கு என்ன இருக்குன்னா பதினாறாயிரம் ரூபாய் ஒரு அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்படுது. நம்மளுக்கு ஒரு அவுன்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ வரும்னா இருபத்தி எட்டு புள்ளி மூன்று கிராம் வரும். இதுவும் இன்னொரு காரணமாக இருக்க வேலையில் அமெரிக்க பங்குச்சந்தை நாற்பத்தி ஓராயிரம் புள்ளிகளை கடந்தது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவை ஊக்குவிக்கும் விதமாக சிறப்பாக அமைஞ்சிருக்கு.